Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது YES BANK வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் காமெட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, affordability in valuation, momentum டெக்னிக்கலாக இப்போ பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக பதினாறுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் பத்தொம்போது புள்ளி எண்பதுன்னு இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தோம்னா fifty two week year low வந்து பார்த்தோம்னா பத்தொம்போது புள்ளி ஜீரோ ரெண்டுன்னு இருக்குது. அதை ஒட்டி வந்துக்கிட்டு இருக்காங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி லோ லோவாக தான் இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி ஹையாக இருக்குது. பிஇ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதனால இபிஎஸ்ல சொதப்பி இருந்தாங்கன்னா கீழே அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அப்போ புக் வேல்யூ தியரி பிரகாரம் இது வந்து மேக்ஸிமம் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய புக் வேல்யூ பதினாலு புள்ளி ஏழுன்னு இருக்குது, பதினஞ்சுன்னு வச்சுக்குவோம். பதினஞ்சு இன்ட்டு அஞ்சு போட்டோம்னா எழுபத்தி அஞ்சுக்கான சான்சஸ் இருக்குது புக் வேல்யூ தியரி பிரகாரம். அடுத்த இதில் புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அதையும் சேர்த்து நம்ம மல்டிபிள் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் கிட்டத்தட்ட பன்னெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, பத்து பேர் சொல் சொல் செல் சொல்லியிருக்கிறாங்க. பை ரெக்கமெண்டேஷன்ஸ் யாரும் கொடுக்கல. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ நம்ம பார்க்கலாம். கேஷ் ஃப்ளோ நம்ம பார்க்கும்போது net cash flow year on year compare பண்ணும்போது நம்ம வந்து ரெஃபரன்ஸ் எடுக்கிறோம். மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ரிப்போர்ட்டை வச்சு தான் நம்ம ரெஃபரன்ஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது percent net cash flow increase ஆயிருக்கு. ஆப்ரேட்டிவ் கேஷ் ஃப்ளோ வந்து நூற்றி முப்பத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த இடத்துல நெட் கேஷ் ஃப்ளோவில் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மைனஸ் இருபத்தி ஏழாயிரம் கோடி இருந்தவன் இப்போ வந்து மைனஸ் பதினஞ்சு புள்ளி ஆறுன்னு இறங்கி இருக்கிறான். அப்படி வர்றதுனால இது வந்து பாசிட்டிவ்க்கு அடுத்ததெல்லாம் பாசிட்டிவ் கோடியாந்துரும். ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்றில் பாசிட்டிவ் வச்சிருந்துருக்கிறான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பெரிய லெவலில் குறைஞ்சிட்டு திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினஞ்சு புள்ளி ஆறு இருக்குது. இப்படி இருக்குது. இப்போ நம்ம இவனுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரீஸ் ஆயிருக்காங்கிற பார்ப்போம். இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது. கன்சிக்யூட்டிவ் அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து எழுபத்தி நாலு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ இருபத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிவ் ப்ராஃபிட் மார்ஜின் பத்து புள்ளி முப்பத்தி ஒம்போதாகவும் எபிடா மார்ஜின் பன்னெண்டு புள்ளி ஜீரோ நாலாகவும் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஆறு அஞ்சு நாலு புள்ளி அறுபத்தி அஞ்சுன்னு இருக்கு. இப்போ இதெல்லாம் கூட எபிடா அண்டு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டை கூட நம்ம வந்து ஒரு நார்மலாக எடுக்கிறாங்கன்னு சொன்னால் கூட நெட் ப்ராஃபிட் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் இபிஎஸோட லெவல் ஃப்ராக்ஷனில் தான் இருக்குது, பாயிண்ட் ஜீரோ ஃபைவ். எந்த இடத்துலலாம் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம ஒரு சின்ன அனாலிசிஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்பிஏ ரேஷியோ பார்த்தோம்னா ஒன்று புள்ளி எழுபத்தி மூணு இருக்குது. என்ஐஎம் வந்து ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது இருக்குது.
ஸோ இப்போ இந்த நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் மிச்ச ப்ரைவேட் பேங்க், மிச்ச நேஷனலைஸ்டு பேங்க்லலாம் நம்ம பார்க்கும்போது ரெண்டரைக்கு மேலே இருக்கிறாங்க, இவங்க ரெண்டுக்கு கீழே இருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். அதனால தான் நெட் ப்ராஃபிட் ரொம்ப கம்மியாகுது. ஏன் இவனுக்கு என்ஐஎம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம இந்த இடத்துல இவனுடைய பாரோயிங்ஸை பார்ப்போம், பாரோயிங்ஸோட பிரேக்கப் பார்ப்போம். அதர் இன்ஸ்டிடியூஷன் அண்ட் ஏஜென்சிலேருந்து ஐம்பத்தி ஒம்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட் இவங்களுக்கு பாரோயிங்ஸ் இருக்குது. Tier two borrowings, borrowings outside India, அதுக்கப்புறம் அதர் பேங்க் அஞ்சு புள்ளி நாலு இருக்குது, ரிசர்வ் பேங்க்லேருந்து ரெண்டு புள்ளி ஒன்று இருக்குது. இப்போ இந்த இடத்துல நமக்கு தெரிய போகிறது other bank and institutions R B I மாதிரி ரெப்போ ரேட்டில் ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல. அவங்க வந்து அவங்களுடைய ப்ராஃபிட்டை வச்சு தான் கொடுப்பாங்க. இன்றைக்கி பேங்க் ரேட்டே ஆறு புள்ளி அஞ்சு ஏழு கிட்டக்க இருக்குன்னா அவங்க என்ன அதுக்கு கீழேயாவா கொடுக்க போகிறாங்க? ரெப்போ ரேட் மாதிரி இருக்காது. இப்போ நமக்கு தெரிய வருது என்ஐஎம்க்கு வந்து இவ்வளோ கம்மியாக பெர்ஃபார்ம் ஆகிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இவங்களுடைய லெவல்ஸ் இப்படி இருக்குது. இப்போ நம்ம இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் நம்ம பார்க்கலாம். ரெவென்யூ மிக்ஸ் வந்து நமக்கு ஆனுவலைஸ்டாக பார்ப்போம். ட்ரெஷரியிலேருந்து பார்த்தோம்னா அறுபத்தி எட்டு பர்சன்ட் ப்ராஃபிட்டு, ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் ட்ரெஷரியிலேருந்து அறுபத்தெட்டு பர்சன்ட்டு, பேங்கிங் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து முப்பத்தி ஒரு பர்சன்ட். அப்போ கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து தான் இவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கா கான்ட்ரிபியூஷன் இருக்கணும். ஆனால் இங்கே வந்து மாறா ட்ரெஷரியிலேருந்து இருக்குது. ஸோ இப்போ கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டீஸை வந்து பெர்ஃபார்மன்ஸஸை பில்ட் பண்ணணும். இருந்தாலும் இபிஎஸ் கூட வரும்போது அதுக்கு உண்டான அளவுக்கு ஸ்லோவாவது மார்க்கெட்டை ஏற்றுவாங்க. கோர் பேங்கிங்கோட வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க பிஸ்னஸ் வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு மேலே கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதை நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இபிஎஸ் வந்து நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம டிசம்பர் மாதம் ஆல்மோஸ்ட் முடிய போகுது, இன்னைக்கு தேதி இருபத்தி அஞ்சு. இன்னைக்கு வந்து நம்ம வந்து இதை எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். டிசம்பர் குவார்டர் முடிஞ்சு மார்ச்சோட ஃபோர்த் குவார்டர் முடிஞ்சு போயிடும். இப்போ இவனுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இபிஎஸ் வந்து க்ரோத் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஐம்பத்தி எட்டு பர்சன்ட் ஃபினான்ஷியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ ஃபினான்ஷியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதத்தை முடிக்கும் போது ஃபோர்த்து குவார்ட்டருடைய ரிசல்ட்டு வரும்போதும் ஆனுவல் ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போதும் இது வந்து ஐம்பத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அப்படிங்கிறத எஸ்டிமேஷன் போடுறாங்க. ஆல்ரெடி பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஐம்பத்தெட்டு பர்சன்ட்னா நம்ம ஐம்பதுன்னு வச்சா கூட two point five point two five point two five அப்போ வந்து ஏழு ஏழு புள்ளி அஞ்சு அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். அறுபதுன்னு வச்சோம்னா பாயிண்ட் எயிட். ஸோ இப்போ இந்த இடத்துல இவனே கொடுத்துட்டான் average estimation point seven, high estimation point eight அப்படின்னு கொடுத்துட்டான். ஆனால் மார்ச் மாதத்துக்கு பிறகு எடுக்கக்கூடிய மூமெண்டம் எல்லாமே வந்து அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இரு ஃபினான்ஷியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான இபிஎஸ்ஸை பேஸ் பண்ணி தான் வருது. அந்த எஸ்டிமேஷன் என்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். என்னோட ஃபார்முலாவில் ஒன் இயருக்கு அந்த நாலு குவார்ட்டருக்கு தான் நம்ம பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால இப்போ நம்ம வந்து இங்கே நம்ம எய்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஒன்றுன்னு வருது.
ஹை எஸ்டிமேஷன் ஒன்று புள்ளி நாலுன்னு வருது. இப்போ லோ எஸ்டிமேஷன் ஆல்மோஸ்ட் பத்து பைசா தான் கூடன்னு வச்சுக்குவோம். இப்போ ஹை எஸ்டிமேஷனோ ஆவரேஜ் எஸ்டிமேஷனோ பார்த்தோம்னா ஃப்ராக்ஷன்லேருந்து ஒரு நம்பர், அது ஹோல் நம்பருக்கு மாறுது. இதுவே இது ஒரு பெரிய கிரெடிட். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாயிண்ட் டூ பாயிண்ட் த்ரீ அந்த ரேஞ்சிலேயே குவார்டர்லியை வச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கு இது வந்து கொஞ்சம் மேலே போகுது, அடுத்த கட்டத்துக்கு பாயிண்ட் டூவை கடந்து மேலே போகிறான் அப்படிங்கும்போது இது வந்து ஒரு புஷ்அப்புக்கான சான்சஸ் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட இது பார்க்குறது. ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நம்ம இதை நம்புகிறோம், அவ்வளோதான். ஸோ இப்போ இந்த மாதிரியான ஃபோர்த் கம்மிங், அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். சரி, இப்போ கரண்ட் இயரில் என்ன பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம குவார்டர்லி ரிசல்ட்டில் தான் பார்க்க முடியும். குவார்டர்லி ரிசல்ட்டில் நேராக நான் நெட் ப்ராஃபிட்டுக்கு வந்துடுறேன். நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து ஐம்பது ஐம்பது கோடி ரூபா கூட எடுத்திருக்கிறான். இங்கே பார்த்தோம்னா இபிஎஸோட செக்ஷன் மூணு குவார்ட்டரா பாயிண்ட் டூவாகவும் அதுக்கு முன்னாடி நாலு குவார்ட்டரா பாயிண்ட் ஒன் அப்படிங்கிற லெவல்லையும் இருக்குது. அவன் இந்த பதிமூணு குவார்டர்லையும் பாயிண்ட் ஒன்னுலேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு இந்த மூணு குவார்ட்டரா தான் பாயிண்ட் டூன்னு எடுக்கிறான். இப்போ இந்த பாயிண்ட் டூவை உடச்சு பாயிண்ட் செவன்னு வந்து ஆனுவலைஸ்டாக வந்து நிற்க போகும்போது இது வந்து கொஞ்சம் கூட போகுது. அப்போ தான் நமக்கு வந்து ஒரு புஷ்அப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவனோட இபிஎஸோடைய லெவல் பார்த்தோம்னா பாயிண்ட் சிக்ஸ், டிடிஎம் லெவல் பார்த்தா பாயிண்ட் சிக்ஸ்ன்னு இருக்கு. அவன் பாயிண்ட் டூவே எடுக்கிறான்னா எது எலிமினேட் ஆக போகுது? இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா பாயிண்ட் ஃபோர் எலிமினேட் ஆக போகுது. பாயிண்ட் ஃபோர் எடுத்தான்னாக்கா இப்போ இருக்கக்கூடிய டிடிஎம் மேனேஜ் ஆகும், இல்லை மெயின்டைன் ஆகும். பாயிண்ட் ஃபோருக்கு கம்மியாக இந்த மாதிரி பாயிண்ட் டூன்னு எடுத்தாங்கன்னா இது இருக்கிறதுலேருந்து பாயிண்ட் டூ கம்மியாகும் போது இப்போ கொஞ்சம் கரெக்ஷன் வரும். அப்போ தான் வந்து பத்தொம்போதுக்கு கீழே இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ப்ரைஸுக்கும் கீழே உடச்சி போய் புக் வேல்யூவை மேட்ச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்ட்டை குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இங்கே விற்றுருக்கிறான், அங்கே வாங்கியிருக்கிறான் அப்படிங்கிறத வச்சுக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஃபேர் ப்ரைஸ் வந்து பதினொன்று புள்ளி அஞ்சு, பதினோரு பதினோரு ரூபா நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கிடைக்குது. நம்மளோட எஸ்டிமேஷனில் இபிஎஸோட டிடிஎம் எஸ்டிமேஷனில் புள்ளி ஏழுன்னு இருக்குது, புள்ளி எழுபத்தி எட்டு வரைக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது நமக்கு கிடைக்குது. இதில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு யூஷுவல் ப்ராக்டிஸில் கிடைக்கக்கூடியது பதினெட்டுலேருந்து இருபத்தி எட்டு. பிளாஸ்ட் தியரியில் பத்தை கடந்து போகும்போது புல்லிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆச்சுனாக்க எழுபத்தி எட்டுலேருந்து எழுபத்தி ஆறுலேருந்து எழுபத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து நமக்கு நார்மல் ட்ரெண்ட் ஃபார்முலா. அந்த ட்ரெண்ட் ஃபார்முலா போடும்போது இருபத்தி மூணு இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஏழு, அதுக்கப்புறம் அதை உடச்சி போகும்போது ஆர் ஒன் ஐம்பத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ரெண்டு. ஆக்சுவலாக இப்போ இவனுக்கு வந்து டிடிஎம்மை பேஸ் பண்ணி ஏற்றுறாங்களான்னா டிடிஎம்மை பேஸ் பண்ணி ஏற்றுறாங்க. ஏற்றி முடிச்சுட்டு இனிமே வந்து நெக்ஸ்ட் இயற்கான டிடிஎம் பேஸ் பண்ணி தான் எடுத்து கொண்டு போவாங்க. அது வரைக்கும் இது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாக்க, இந்த இடத்துல சப்சிக்வெண்ட் குவார்டரோட பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி பேஸ் பண்ணி தான் கொண்டு போவாங்க. அப்படி கொண்டு போகும்போது பத்தொம்போது புள்ளி முப்பத்தி ரெண்டுங்கிறது இந்த இந்த இது வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்க்குள்ளே வர்றது. அது வரைக்கும் அப்படித்தான் இவன் இப்போ மூவ் ஆகியிருக்கிறான். இப்போ நம்ம இந்த ப்ரைஸஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணிட்டோம். சார்ட்டில் நமக்கு மார்க் பண்ணக்கூடிய தகவல்களில் பார்த்தோம்னா, இவன் பிரேக் பாயிண்ட்டை உடைச்சிட்டு அப்படியே போயிட்டு முப்பத்தி ரெண்டுங்கிற இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனோட ஹையை தொட்டுட்டு திருப்பி இப்படியே ரெசிஸ்டன்ஸ் ஜோன், அதாவது பிபி பிபினாக்க பிரேக் பாயிண்ட், பிரேக் பாயிண்ட் ஜோனோட ஹையை தொட்டுட்டு பிரேக் பாயிண்ட் ஜோனோட லோவான பத்தொம்போதுல வந்து சுற்றிக்கிட்டு நிற்கிறான். இப்போ அடுத்த இதுக்கு வந்து இபிஎஸ் லெவல் கம்மியாகி கரெக்ஷன் வருது அப்படின்னு சொன்னாக்க, இந்த பத்தொம்போதுங்கிற பாட்டம் லைனை லோ ப்ரைஸை உடைச்சிட்டாங்க, ஜோனோட லோ வேல்யூவை உடைச்சிட்டாங்கன்னா மிட் பாயிண்ட் நமக்கு பதினாறுன்னு வருது. அதாவது பிபிக்கும் எஸ் ஒன்னுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் பதினாறு வருது. இதைத்தான் அங்கே கன்சென்சஸில் வந்து எக்ஸ்பர்ட்டோட எஸ்டிமேஷன் பதினாறுன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த பதினாறு வரைக்கும் வரப்போகுதா இல்லை இந்த பத்தொம்போதுலேயே இவன் வந்து அடுத்து ட்ரெண்டு அப் ட்ரெண்டு பிக்கப் ஆக போகிறானான்னு தெரியல, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து இப்போ பிரேக் ஆகி வந்துச்சுன்னா மிட் பாயிண்ட் பதினாறு, இங்கே சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி சப்போர்ட் எடுக்க முடியாமல் போயிருச்சுன்னா பதிமூணுலேருந்து ஏழு ரூபா வரைக்குமான சப்போர்ட் ஒன் ஜோன் இருக்குது. ஸோ இப்போ இவன் எங்கே பத்தொம்போதில் சப்போர்ட் எடுத்து ரிவர்ஸ் ஆகுறானா இல்லை பதினாறில் சப்போர்ட் எடுத்து ரிவர்ஸ் ஆகுறானாங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம வந்து இந்த இடத்துல எடுக்கிறோம். சரி, இப்போ ரிவர்ஸ் ஆகி மேலே போகிறான்னா என்னவா இருக்குது? நமக்கு ஆல்ரெடி பத்தொம்போதில் இருக்கிறான். இந்த பிபி ஜோனோட ப்ரைஸ் வந்து மிட் பாயிண்ட் இருபத்தி ஆறு, அதுக்கு மேலே உடச்சி போச்சுன்னா இருபத்தி ஆறுக்கு மேலே போச்சுன்னா ஹை பாயிண்ட் வந்து பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டு. இது ஆல்ரெடி அவன் அடைஞ்சிருக்கிறான். இந்த ஜோனை கடந்து போகும்போது நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆர் ஒன்னுக்கு நடுவில் மிட் பாயிண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம்னா நாற்பத்தி ஒன்று இருக்குது. இப்போ இந்த மிட் பாயிண்ட் ரெசிஸ்டன்ஸையும் உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க ஐம்பது ஒரு ரெசிஸ்டன்ட் பாயிண்ட், அறுபத்தி ஒன்று ஒரு ரெசிஸ்டன்ட் பாயிண்ட், எழுபத்தி மூணு ஒரு ரெசிஸ்டன்ட் பாயிண்ட். இதை கடந்து போனான்னா எண்பத்தி மூணு வரைக்குமோ எண்பத்தி ஏழு வரைக்குமோ சான்சஸ் இருக்குது. நான் அதை மார்க் பண்ணலை. அப்போ ஆர் ஒன்னுடைய ஜோன் ஐம்பதுலேருந்து எழுபத்தி மூணு, mid point zone mid point அறுபத்தி ஒன்று. அப்போ இவன் பத்தொம்போதுலேயோ பதினாறுலேயோ சப்போர்ட் எடுத்து இந்த பிரேக் பாயிண்ட்டு ஆல்ரெடி ப்ரீவியஸாக உட வச்சிருக்கக்கூடிய அந்த முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற கையை உடச்சி போகும்போது ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஆர் ஒன்னுக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ரெசிஸ்டன்ஸ் நாற்பத்தி ஒன்று, அந்த இடத்துக்கிட்ட வந்து இபிஎஸ்ஸை திருப்பி அடுத்த குவார்ட்டரில் சொதப்பி விட்டான்னா கீழே அங்கேருந்தே இறங்கி சப்போர்ட் பண்ணிடுவாங்க, சப்போர்ட் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆர் ஒன் ஜோனுக்கான ஐம்பதுலேருந்து எழுபத்தி மூணுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஐம்பது, அறுபத்தி ஒன்று, எழுபத்தி மூணுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி போகிறாங்கன்னா எழுபத்தி எட்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி ஏழுக்கான சான்சஸ் இருக்குது. அது நான் மார்க் பண்ணலை. இவனோட பிஹேவியர் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இவன் வந்து முதல்ல மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு, அதாவது அடுத்தது வந்து இந்த பிபியோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு திருப்பி இப்படி மேலே கீழே இறங்கிட்டு மிட் பாயிண்ட்டை தொட்டுட்டு திருப்பி ஹைக்கு போகிறான். அப்போ இந்த இடத்துலேருந்து இவன் மேலே எந்திரிக்கும் போது இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு திருப்பி கொஞ்சம் கீழே இறங்கிட்டு இந்த அறுபத்தி ஒன்று வரைக்கும் ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது வந்து பாஸ்ட் பிஹேவியரை பேஸ் பண்ணி நம்ம சொல்கிறோம். இவன் mid point to mid point ஏறலைங்கிறதையும் பார்க்குறோம். இந்த இடத்துல இதில் mid point to mid point ஏறலை, அவன் நேரடியாக ஜோன் டு ஜோன் தான் ஏறி இருக்கிறான். அப்போ இந்த ஜோனோட லோலேருந்து இல்லாட்டி மிட் பாயிண்ட்ல எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க மிட் பாயிண்ட் அதுக்காக நெக்ஸ்ட் இயர் வந்து மிட் பாயிண்டோடைய சப்போ ட்ரெண்ட் ரிவர்ஸ் ரெசிஸ்ட் ஆகக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. உடச்சு போனான்னாக்க ஜோனோட மேலே டாப் லேயர் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.